மதுரை அலங்காநல்லூர் அருகே பாசிங்காபுரத்தில் கட்சி கொடி கம்பிகளை அகற்றும் போது மின்சாரம் தாக்கி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமியிடம் கேட்கலாம். மாரிச்சாமி வணக்கம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை அலங்காநல்லூர் அருகே பாசிங்காபுரம் கிராமம். இந்த கிராமத்தில் மதுரை அமைச்சர் வணிக வரித்துறை மற்றும் பதிவு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்ட மூர்த்தி தலைமையில் கட்சி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது பொது உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி கிராமந்தோறும் மதுரை மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அந்த நிகழ்ச்சிக்காக தனியார் மண்டபத்திற்கு வெளியே சாலை ஓரத்தில் ஊன்றி வைக்கப்பட்டிருந்த திமுக கட்சி கொடி கம்பியில் மின்சாரம் தாக்கி கல்லூரி மாணவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இவர் மதுரை சிக்கந்தர் சாவடி பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவரின் மகன். இவர் இவருடைய அதாவது பழனி என்பவர் இந்த பந்தல் மற்றும் தோரணம் அமைக்கும் பணி செய்து வருகிறார். இன்று நடைபெற்ற அந்த கட்சி நிகழ்ச்சி, அதாவது அமைச்சர் மூர்த்தி தலைமையில் கட்சி நிகழ்ச்சி பாசிங்காபுரத்தில் ஒரு தனியார் மண்டபத்தில் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு தன்னுடைய தகப்பனாருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று இந்த நவீன்குமார் என்ற பதினாறு வயது மாணவர் மதுரை நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பி ஏ வரலாறு முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் கட்சி கொடிக்கம்பத்தை அகற்றும் பணியை செய்து செய்யும் பொழுது கட்சி கொடிக்கம்பத்தில் மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த உயிரிழப்பு மிகவும் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுபோக அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த திமுகவின் பொது உறுப்பினர் முகாம், அதாவது பொது பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்று முடிந்த நிலையில் இந்த கட்சி கொடிக்கம்பத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்ட மாணவர் உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி மாரிச்சாமி விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.